வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் நட்ட நாட்டு பப்பாளி செடி பாருங்கள், எழுச்சியாக இருக்கு பாருங்கள், பூ இருக்கு பாருங்கள். நாட்டு பப்பாளி செடி விட்டமின் ஏ சத்து நிறைந்து, vitamin B, vitamin C, vitamin D சத்து, விட்டமின் ஏ சத்து நிறைந்தது. பப்பாளி பாருங்க பாருங்கள், இரும்பு சத்து அழகாக இருக்கு பாருங்கள்.
என்ன அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடுப்பா.
பாருங்க, அழகாக இருக்கு பாருங்கள். செம்பருத்தி பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம்பருத்தி பூ, கீரை, பொள்ளாச்சி இளநீர், மாதுளை பாருங்க, பாருங்க, மாமரம், எலுமிச்சம்பழம் அழகாக இருக்கு பாருங்க. தேக்கு தோட்டம் அழகாக இருக்கு பாருங்க. வாழ்க விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். இடம் காஞ்சிபுரம் சாலபோகம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.